வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய நிறுவனத்தின் மீது ஐரோப்பிய தடைக்கு ரஷ்யா கண்டனம். இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்ட அஜய் போர்க்கப்பல். மும்பை தீவிரவாத தாக்குதல் சந்தேக நபர்கள் அனைவரையும் விடுவிக்க உத்தரவு. திருவனந்தபுரத்தில் ஐந்து வாரமாக சிக்கியுள்ள பிரிட்டிஷ் அதிநவீன போர் விமானம் இன்று புறப்படுகிறது. Pakistan விமானங்களுக்கு வானில் சவால் விடும் இந்திய புதிய அதிரடி. இனி விரிவான செய்திகள். India வில் செயல்பட்டு வரும் நயாரா எனர்ஜி நிறுவனம் மீது ஐரோப்பிய யூனியன் நாடுகள் விதித்துள்ள பொருளாதார தடைகள் நியாயமற்றதும் சட்டப்பூர்வமற்றதும் என்று ரஷ்ய அரசு நிறுவனமான ரோஸ்நெஃப்ட் கடுமையாக கண்டித்துள்ளது. இது தொடர்பாக ரோஸ்நெஃப்ட் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நயாரா எனர்ஜி என்பது India வில் பதிவு செய்யப்பட்ட ஒரு தனியார் நிறுவனம். இதில் ரோஸ்நெஃப்ட் நிறுவனத்திற்கு ஐம்பது சதவீதத்திற்கும் குறைவான பங்குகள் மட்டுமே உள்ளன. இது ஒரு சுயாதீன இயக்குநர்கள் குழுவினால் நிர்வகிக்கப்படுகிறது மற்றும் இந்திய சட்டங்கள் மற்றும் வரி விதிமுறைகளுக்கு முழுமையாக இணங்கி செயல்படுகிறது. India வின் உள்நாட்டு எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்யும் முக்கிய நிறுவனமாக நயாரா எனர்ஜி விளங்குகிறது. இந்த நிலையில் ஐரோப்பிய யூனியன் விதித்துள்ள பொருளாதார தடைகள் India வின் எரிசக்தி பாதுகாப்பை குறைக்கும் வகையிலும் அதன் பொருளாதாரத்திற்கும் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை. மேலும் இந்த நடவடிக்கைகள் சர்வதேச சட்டங்களை மீறும் வகையிலும் ஒட்டுமொத்தமாக இறையாண்மை கொண்ட நாடுகளின் உரிமைகளை புறக்கணிக்கும் விதத்திலும் உள்ளன. யாரும் நிரூபிக்காத மற்றும் அரசியல் நோக்குடன் உருவாக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலேயே இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த தடைகள் ஐரோப்பிய யூனியன் உலக எரிசக்தி சந்தைகளை பாதிக்கும் ஆபத்தான அணுகுமுறையின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகின்றன. நயாரா எனர்ஜி தனது பங்குதாரர்கள் மற்றும் நுகர்வோரின் சட்டப்பூர்வ உரிமைகளை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும். இதற்காக இந்திய அரசு மற்றும் ரஷ்ய அரசின் முழுமையான ஆதரவு கிடைக்கும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் கொல்கத்தாவில் உள்ள Garden Reach Ship Builders and Engineers Limited நிறுவனத்தின் கப்பல் கட்டும் தளத்தில் இந்திய கடற்படைக்காக கட்டப்பட்ட ஐ என் எஸ் அஜய் போர் கப்பல் அனைத்து சோதனைகளையும் முடித்து பணியில் ஈடுபட தயாராகிவிட்டது. இதன் மூலம் இந்திய கடற்படையில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மற்றும் ஒரு கப்பல் இணைகின்றது. இந்திய கடற்படைக்கு இந்த நிறுவனம் சார்பில் கட்டப்பட்ட எட்டாவது மற்றும் கடைசி போர்க்கப்பல் இது. இந்திய கடற்படையின் துணை தளபதி அட்மிரல் கிரண் தேஷ்முக்கின் மனைவியும் தளவாட பொருட்கள் பிரிவு தலைவருமான பிரியா தேஷ்முக் இந்த கப்பலின் வெள்ளோட்டத்தை கொல்கத்தாவில் நேற்று துவங்கி வைத்தார். மொத்தம் எழுபத்தி ஏழு புள்ளி ஆறு மீட்டர் நீளமும் பத்து புள்ளி ஐந்து மீட்டர் அகலமும் உடைய ஐ என் எஸ் அஜய் போர்க்கப்பல் ஒலி அலைகளின் வாயிலாக கடற்கரையை ஒட்டியுள்ள பகுதிகளில் மறைந்திருக்கும் நீர்மூழ்கி கப்பல்களை அழிக்கக்கூடியது. மும்பை வெடிகுண்டு தாக்குதலில் தண்டனை பெற்ற தீவிரவாத சந்தேக நபர்கள் அனைவரையும் விடுவிக்குமாறு இந்திய நீதிமன்றம் உத்தரவிட்ட தீர்ப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மராட்டிய மாநிலத்தின் மும்பை நகர புறநகர் ரயில்களில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி தொடர்ந்து நிகழ்ந்த வெடிப்புகளில் நூற்றி எண்பத்தி ஒன்பது பொதுமக்கள் உயிரிழந்தனர். மேலும் எண்ணூற்றி இருபது பேர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் உட்பிரிவான லஷ்கர் இ குவாக்கா என்ற தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றதாக கூறப்பட்டது.
இந்த சம்பவம் தொடர்பாக கமல் அன்சாரி, மொஹாமட் ஃபைசல், குட்புடீன் சித்திக், நவீத் ஹசன் கான், ஆசிப் கான், தன்வீர் அகமது, மொஹாமட் மாஜித், ஷேக் மொஹாமட் அலி, மொஹாமட் சஜித், ரஹ்மான் ஷேக், ஷாஹில் மொஹாமட் மற்றும் சமீர் அகமது ஆகிய பனிரெண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு மும்பை சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பன்னிரண்டு பேரும் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. அவர்களில் ஐந்து பேருக்கு தூக்கு தண்டனை மற்றும் மற்ற ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. தண்டனை பெற்றவர்கள் மராட்டிய மாநிலத்தில் உள்ள பல சிறைகளில் அடைக்கப்பட்டனர். தங்கள் தண்டனையை ரத்து செய்ய கோரி குற்றவாளிகள் அனைவரும் மும்பை உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீட்டு மனு தாக்கல் செய்தனர். அந்த வழக்கு தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு குற்றவாளிகளில் ஒருவர் கமல் அன்சாரி நாக்பூர் சிறையில் கொரோனாவால் உயிரிழந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் மும்பை உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீட்டு மனுவின் தீர்ப்பு வழங்கப்பட்டது. நீதிமன்றம் அரசு தரப்பு பன்னிரண்டு பேரின் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க முடியவில்லை என்று கூறி குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட அனைவரையும் வழக்கில் இருந்து விடுவிக்க உத்தரவிட்டது. ஏற்கனவே ஒருவர் உயிரிழந்த நிலையில் எஞ்சியுள்ள பதினோரு பேர் தற்போது விடுதலை செய்யப்பட உள்ளனர். இந்த தீர்ப்பை எதிர்த்து மராட்டிய அரசு உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்யும் வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. India வின் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் ஐந்து வாரங்களுக்கு மேலாக நிற்கும் பிரிட்டனின் அதிநவீன போர் விமானம் இன்று செவ்வாய்க்கிழமை புறப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க தயாரிப்பு எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி போர் விமானம் இன்று அது நிறுத்தப்பட்டுள்ள ஹேங்கரில் இருந்து வெளியே கொண்டு வரப்படும். அதன் பின் இன்று செவ்வாய்க்கிழமை புறப்பட திட்டமிடப்பட்டுள்ளது என்று தெரிவித்திருந்த விமான நிலைய செய்தி தொடர்பாளர் அது குறித்து எங்களிடம் தொழில்நுட்ப விவரங்கள் எதுவும் இல்லை என்றும் கூறினார். கடந்த ஜூன் பதினான்காம் தேதி இந்திய பெருங்கடலின் மீது பறந்து கொண்டிருந்த போது மோசமான வானிலை காரணமாக கேரளாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி விமானம் தரையிறக்கப்பட்டது. பின்னர் அந்த விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு இருப்பதாகவும் கூறப்பட்டது. India வில் இவ்வளவு நீண்ட காலம் இந்த விமானம் தங்கியிருந்தது மக்களிடையே ஆர்வத்தை ஏற்படுத்தியது. அமெரிக்க தயாரிப்பு அதிநவீன விமானம் எப்படி ஒரு வெளிநாட்டில் இவ்வளவு நாட்கள் சிக்கிக்கொள்ள முடியும் என்ற கேள்விகளையும் எழுப்பியது. H M S Prince of Wales போர்க்கப்பலை சேர்ந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி விமானம் திரும்ப முடியாமல் போனதால் பிரிட்டிஷ் ராயல் கடற்படையின் பொறியியலாளர்கள் அதை சரி செய்ய India சென்றனர். ஆனால் அவர்களால் விமானத்தை பழுது பார்த்து பறக்க வைக்க முடியவில்லை. இரண்டு வாரங்களுக்கு முன் பிரிட்டிஷ் பாதுகாப்பு அமைச்சு பதினான்கு பொறியியலாளர்கள் கொண்ட குழுவை திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி விமானத்தை ஆய்வு செய்து பழுது பார்க்க அனுப்பியதாக தெரிவித்தது. அந்த குழு விமானத்தின் இயக்கம் மற்றும் பழுது பார்க்கும் செயல்முறைக்கு தேவையான சிறப்பு உபகரணங்களோடு வந்ததாக ஒரு அறிக்கை தெரிவித்தது. அப்போது எடுக்கப்பட்ட வீடியோக்களில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி விமானம் இழுத்து செல்லப்படுவது தெரிந்தது. தொழில்நுட்ப வல்லுநர்களால் விமானத்தை சரி செய்ய முடியாவிட்டால் அதை பிரித்து சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் போன்ற பெரிய சரக்கு விமானத்தில் எடுத்து செல்ல வேண்டியிருக்கும் என்பதும் போன்ற ஊகங்களும் இருந்தன. கடந்த இரண்டு வாரங்களாக India வில் உள்ள பிரிட்டிஷ் தூதரகமும் பாதுகாப்பு அதிகாரிகளும் பழுது பார்ப்பு விவரங்களை பகிர்ந்து கொள்ள முடியாது என்று ஊடகங்களிடம் தெரிவித்தனர். ஆனால் நேற்று திங்கட்கிழமை விமானம் பறக்க தகுதியாகிவிட்டது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று விமான நிலைய அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். விமானம் அதன் ஹேங்கரில் இருந்து வெளியே எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டது.
ஆனால் அது புறப்படும் சரியான நேரம் இந்த காணொலியை நாம் தயாரிக்கும் நேரம் வரை தெரிவிக்கப்படவில்லை. லண்டனுக்கு செல்லும் வழியில் எந்த விமான நிலையத்தில் எரிபொருள் நிரப்பப்படும் அல்லது தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் உபகரணங்களை திருப்பிக் கொண்டு செல்லும் விமானம் எப்போது வரும் என்பதும் இன்னமும் தெரிவிக்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவை சேர்ந்த லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தால் தயாரிக்கப்படும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி போர் விமானங்கள் மிகவும் நவீன ஸ்டெல்த் தொழில்நுட்ப போர் விமானங்கள். குறுகிய தூரத்தில் மேலெழுப்பி பறக்கும் திறன் மற்றும் செங்குத்தாக தரையிறங்கும் இவற்றின் ஆற்றல் மிகவும் பாராட்டப்படுகிறது. திருவனந்தபுரம் விமான நிலைய ஓடுதளத்தில் தனியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி விமானம் கேரளாவின் பருவமழையில் நனையும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் நகைச்சுவைகளையும் மீம்ஸ்களையும் உருவாக்க காரணமாக இருந்தன. கடவுளின் சொந்த நாடு என்று வர்ணிக்கப்படும் கேரளாவின் இயற்கை அழகை விட்டு அந்த விமானம் வெளியேற விரும்பவில்லை என்று பலரும் கூறத் தொடங்கினார்கள். நூற்றி பத்து மில்லியன் டாலர் மதிப்புள்ள இந்த போர் விமானம் சிக்கியிருந்த விவகாரம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் கடுமையான விவாதங்களை எழுப்பியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓ தலைமையிலான அடுத்த தலைமுறை வான்வெளி எச்சரிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு அவாக்ஸ் விமான திட்டத்திற்கு இருபதனாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. நேத்ரா எம் கே டூ என்று பெயரிடப்பட்ட இந்த திட்டத்திற்கு அரசாங்கம் அனுமதி அளித்ததன் மூலம் India தனது வான் பாதுகாப்பு மற்றும் போர்க்கள சூழ்நிலை விழிப்புணர்வை மேம்படுத்துவதில் ஒரு தீர்க்கமான படியை எடுத்துள்ளது. இந்த குறிப்பிடத்தக்க முயற்சியில் ஏர் India விடமிருந்து முன்னர் கையகப்படுத்தப்பட்ட ஆறு Airbus A three twenty one விமானங்கள் ஏர்பஸ் மற்றும் இந்திய தனியார் துணை நிறுவனங்களுடன் இணைந்து விரிவான மாற்றங்களை செய்து முழுமையாக உள்நாட்டிலேயே செயல்படும் ஆக்டிவ் எலக்ட்ரானிக் ஸ்கேன் செய்யப்பட்ட வரிசை ஏஇஎஸ்ஏ ரேடர்களுடன் கூடிய அதிநவீன வான்வழி கண்காணிப்பு தளங்களாக செயல்படும். நேத்ரா எம் கே டூவின் தொழில்நுட்ப மைய பகுதி அதன் உள்நாட்டு ஏஇஎஸ்ஏ ரேடார். இது ஒவ்வொரு விமானத்தின் மீதும் ஒரு முக்கிய டெர்சல் ஃபின் போன்ற கட்டமைப்பை நிறுவப்பட உள்ளது. இந்த சாதனம் உண்மையான த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கவரேஜை வழங்குகிறது. இது எதிரி விமானங்கள், ஏவுகணைகள், ஆளற்ற விமானங்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தரை சொத்துக்களை நீண்ட தூர கண்டறிதல், கண்காணிப்பு மற்றும் அடையாளம் காண உதவுகிறது. India வின் எல்லைகளுக்கு வெளியே உள்ள இலக்குகளையும் இது உளவு பார்க்க அனுமதிக்கின்றது. பழைய அமைப்புகளைப் போலன்றி எம் கே டூ ரகம் அதிநவீன ஜிஏஎன் எனப்படும் கேலியம் நைட்ரேட் அடிப்படையிலான ஏஇஎஸ்ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. கண்டறிதல் வரம்பு மற்றும் நெரிசலுக்கு எதிர்ப்பை கணிசமாக மேம்படுத்துகிறது. இந்த விமானங்கள் வான்வெளி கட்டளை மையங்களாக செயல்படும். போர் விமானங்கள் மற்றும் தரை நிலையங்கள் இரண்டுடனும் ஒரு விரிவான மிஷன் கட்டுப்பாட்டு தொகுப்பு மூலம் பகிரக்கூடிய நிகழ்நேர போர்க்கள தரவை வழங்கும். இது டிஆர்டிஓவால் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டது. பாரம்பரியமாக இதே போன்ற பாத்திரங்களில் பெரும்பாலும் அமெரிக்க போயிங் விமானங்கள் ஆதிக்கம் செலுத்தும் உலகளாவிய விதிமுறைகளை மாற்றி ஐரோப்பிய Airbus A three twenty one விமானத்தை அடிப்படையாக கொண்ட முதல் இந்திய அவாக்ஸ் விமானத்தை நேத்ரா எம் கே டூ குறிக்கிறது. இந்த திட்டம் India வின் தற்போதைய உளவு விமானங்கள் வழங்கும் திறன்களை பூர்த்தி செய்து இறுதியில் அவற்றை விட மிஞ்சும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
India இயக்கும் சிறிய எம்ப்ரேயர் அடிப்படையிலான நேத்ரா ஏஇடபிள்யூஎன்சி விமானம் சுமார் இருநூற்றி நாற்பது டிகிரி கவரேஜ் மற்றும் முன்னூற்றி எழுபத்தைந்து கிலோமீட்டர் வரம்பை வழங்குகிறது மற்றும் மிகப்பெரிய ஐஎல் செவன்டி சிக்ஸ் அடிப்படையிலான பால்கன் அவாக்ஸ் விமானம் நானூறு கிலோமீட்டர் வரை வரம்பையும் முழு கோள கவரேஜையும் வழங்குகிறது. நேத்ரா எம் கே டூ முந்தைய அமைப்புகளின் தொழில்நுட்ப மற்றும் செயல்பாட்டு வரம்புகளை நிவர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த விமானத்தின் வரையறுக்கப்பட்ட கவரேஜ் காலம் மற்றும் கிடைக்கும் தன்மை இந்திய விமானப்படை ஐஏஎஃப் நிலையான கண்காணிப்பு மற்றும் கட்டளை நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்பதை உறுதி செய்கிறது. நேத்ரா எம் கே டூ திட்டம் India வின் பாதுகாப்பு உற்பத்தி சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்தவும் உயர்நிலை விமான மின்னணுவியல், சிக்கலான அமைப்பு ஒருங்கிணைப்பு மற்றும் பணி மென்பொருள் மேம்பாட்டில் உள்நாட்டு நிபுணத்துவத்தை இயக்கவும் உதவுகிறது. டிஆர்டிஓ மற்றும் இந்திய தொழில்துறை மைய பங்கு வகிக்கும் நிலையில் இந்த முயற்சி பிராந்திய போட்டியாளர்களுடனான இடைவெளிகளை குறைக்க உதவுகின்றது. உதாரணமாக Pakistan ஏற்கனவே சாப் டூ தௌசண்ட் ஏரிய மற்றும் சீன Z D K nought three Eagles ஆகிய விமானங்களை இயக்குகின்றது. ஆனால் எதிர்காலத்தில் India வை உள்நாட்டு வான்வழி கண்காணிப்பு தொழில்நுட்பங்களின் நம்பகமான வெற்றியாளராக நிலைநிறுத்துகின்றது. டிஆர்டிஓவின் மேம்பட்ட மல்டிரோல் காம்பட் ஏர்கிராப்ட் ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமான திட்டத்துடன் இணைந்து மூன்று ஆண்டுகளுக்குள் இந்த திட்டம் முடிக்க இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. நேத்ரா எம் கே டூ விமான தயாரிப்புக்கு கொடுக்கப்பட்ட ஒப்புதல் மற்றும் உடனடி சேர்க்கை மேம்பட்ட வான்வழி கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு தளங்களை சுயாதீனமாக உருவாக்க வழிவகுக்கின்றது. இது உலகளாவிய வான் சக்திகளில் India வின் எழுச்சியை குறிக்கிறது. இது India வின் வானத்தின் பார்வையை கணிசமாக கூர்மைப்படுத்துகிறது என்று எடுத்துக் கொள்ளலாம்.